காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பொய்யாப்பட்டி காட்டுமாரியம்மன் கோவில் சரகத்தில் கடந்த பதினான்காம் தேதி இரவு மொராப்பூர் வனச்சரக அலுவலர் ஆனந்தகுமார் தலைமையிலான வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது பைக்கில் வந்த இரண்டு நபர்கள் பைக்கை நிறுத்திவிட்டு கள்ள நாட்டு துப்பாக்கியால் வனவிலங்குகளை வேட்டையாட முயற்சித்தனர். அவர்களை வனத்துறையினர் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது அவர்கள் தப்பி ஓடினர். அதனைத் தொடர்ந்து அவர்களின் வண்டி எண்ணை வைத்து வனத்துறையினர் நடத்திய சோதனையில் அவர்கள் சேலம் மாவட்டம் பெருமாம்பட்டியை சேர்ந்த லக்ஷ்மணன் மணி என தெரிய வந்தது. இதனை அடுத்து இருவரையும் அவர்கள் சொந்த இடத்திற்கு சென்று வனத்துறையினர் பிடித்து மாவட்ட வன அலுவலர் அப்பலா நாயுடு முன் ஆஜர்படுத்தி இருவருக்கும் தலா ஐம்பதாயிரம் என ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து பைக் மற்றும் நாட்டு துப்பாக்கி ஆகியவற்றை பறிமுதல் செய்து அவர்களை எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர். தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த மருதுப்பட்டி கிராமத்தில் அரசு தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் சில மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து சமைப்பதற்காக வைத்திருந்த பத்து கிலோ பேஷன், நான்கு கிலோ பேஷன் மற்றும் மதிய உணவு சமைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த பெரிய பேஷன், பேஷன் மீது மூடப்படும் தட்டுகள், டம்ளர், மாணவர்கள் சாப்பிடும் சில்வர் தட்டு, கரண்டி உள்ளிட்ட சமையல் பாத்திரங்களை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். பொங்கல் பண்டிகை முடிந்து இன்று காலை சமைப்பதற்காக உணவு திட்ட பணியாளர்கள் வந்து பார்த்தபோது பள்ளி கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு திறந்து இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். பின்பு அருகில் இருந்தவர்களுக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து பார்க்கும் போது சமைப்பதற்காக வைக்கப்பட்டிருந்த சமையல் பாத்திரங்கள் திருடு போனது தெரியவந்தது. இதுகுறித்து பள்ளி தலைமை ஆசிரியருக்கு காலை உணவு திட்ட பணியாளர்கள் தகவல் தெரிவித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் மொராப்பூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் அடிப்படையில் மொராப்பூர் காவல்துறையினர் பள்ளியின் பூட்டை உடைத்து திருடி சென்ற மர்ம நபர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விழுப்புரம் பகுதியிலிருந்து மேல்மருவத்தூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு வழியாக மின்சார ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் விழுப்புரத்திலிருந்து சென்னை கடற்கரை வரை செல்லும் விழுப்புரம் பாசஞ்சர் ரயில் சென்னை நோக்கி சென்ற பொழுது மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் ரயில் நின்றபோது ஐம்பதற்கும் மேற்பட்ட பயணிகள் தண்டவாளத்தில் நின்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த ரயில்வே போலீசார் பயணிகளிடம் கேட்டபோது, தினந்தோறும் சென்னை வரை செல்லும் மின்சார ரயில் காலதாமதமாக இயக்கப்பட்டு வருவதால் குறித்த நேரத்திற்கு வேலைக்கு செல்ல முடியவில்லை எனவும், தினமும் ஆறு முப்பது மணிக்கு வரவேண்டிய ரயில் ஏழு ஏழு முப்பது மணி வரை தாமதமாகவே வருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தனர். இதுகுறித்து கேட்டபோது அதிகாரிகள் உரிய பதில் அளிக்கவில்லை எனவும் தெரிவித்தனர். மேலும் அதிகாரிகள் வந்து உறுதியளித்தால் மட்டுமே போராட்டத்தை கைவிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர். சுமார் முப்பது நிமிடத்திற்கும் மேலாக ரயில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள செல்லாண்டியம்மன் கோவில் வீதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ செல்லாண்டியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அம்மனுக்கு தீர்த்த குடம் எடுக்கும் நிகழ்வில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து அவிநாசி லிங்கேஸ்வரர் திருக்கோவிலில் இருந்து பக்தியுடன் தீர்த்த குடங்களை சுமந்தபடி முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கோவிலுக்கு சென்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். டிஸ்கவுண்ட் ஸ்டோர்லேருந்து முகமது ஹாரிஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல விருந்தினர்கள் வந்திருக்கிறாங்க, ரெண்டு பேர். கோவை மாவட்டத்துக்காக உலகளவில் கிக் பாக்ஸிங்கில் நல்லா நல்லா வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். அதற்காக நம்ம எல்லாம் வல்ல இறைவனையும் வே வேண்டுறோம், துவா பண்ணலாம், நம்ம ப்ரே பண்ணுவோம் அவருக்காக, அவங்களுக்காக ப்ரே பண்ணுவோம். அவங்க வந்து பிரேம் எம்எம் அகாடமியில் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அவங்க அகாடமியில் நல்லா ப சொல்லி கொடுத்துட்ருக்குறாங்க. அவங்க வந்து நல்லா அவங்களுக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்குறாங்க. அங்கே இருக்கிற மாஸ்டர் வந்து is very nice, is supporting the students in very good manner.
ஆ பிரேம், ஆமாம், அவரை பற்றி நல்லா சொல்கிறாங்க. அப்போ அவரோட இந்த ஒரு டார்கெட்டு நல்லபடியாக வரட்டும்னு நம்ம எல்லோரும் ப்ரே பண்ணுவோம். ஏன்னா இவங்களோட பேர் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கோயம்புத்தூர்காரங்க கோயம்புத்தூர்காரங்கன்னு சொல்லுவோம். வர்றதுக்கு அவங்க அவங்க பேரண்ட்ஸு, அவங்க மாஸ்டர்ஸு அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது யாரும் கவனிக்கிறது இல்லை. அந்த ஒரு வகையில் இன்றைக்கி டிவிக்காரங்க அவங்களாவே தெரிஞ்சு இவங்கள பார்த்த உடனே அப்படியே வந்துட்டாங்க. வந்து இந்த ஒரு பேட்டியை இங்கே கொடுக்குறாங்க. எங்கள் சார்பாக நாங்கள் ஒரு சின்ன கிஃப்ட்டு நம்ம தம்பி எங்கள் வகையாக நாங்கள் வந்து டிஸ்கவுண்ட் ஸ்டோர் இதில் வந்து ஒரு கிஃப்ட்டு. அவர் ட்ராவல் பண்ணுறாரு, டெல்லி டெல்லிக்கு போகிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் செலெக்ஷனுக்காக டெல்லிக்கு போகிறாங்க. நம்ம யஹியா தம்பி டெல்லிக்கு போகிறாங்க. ஃபாத்திமா வந்து அவர் கூடவே வந்து ட்ரைனிங்கில் இருக்கிறாப்புல. அவங்களும் நல்ல லெவலில் வருவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸு அவங்க ஃபுல் லைஃப் இதுக்காகவே ஒதுக்கி வச்சுருக்கிறாங்க. ஃபுட்டு கொடுக்கறதுலையும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதையும் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அதனால நாமளும் கோவை மக்களுங்க நிலைமையில இந்தியனுங்கிற இதில் நம்ம அவங்க கூட நின்று அவங்களுக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் பண்ணணும்னு நான் வந்து உங்களை எல்லாத்தையும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Discount store, Podanur.
Kanchipuram அடுத்த சிறுகாவேரிப்பாக்கம் புதுநகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ். இவரது மனைவி தேவி மூங்கில் கூடை முடியும் தொழில் செய்பவர். இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் உள்ளனர். இவர்கள் அனைவரும் புதுநகர் பகுதியில் குடிசை வீடு கட்டி வசித்து வருகின்றனர். இந்நிலையில் ரமேஷ் குடும்பத்தினர் அனைவரும் வேலைக்கு சென்றிருந்த நிலையில் குடிசை வீட்டிலிருந்து திடீரென புகை வந்துள்ளது. குடிசை வீட்டிலிருந்து புகை வந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக காஞ்சிபுரம் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவலின் பேரில் தீயணைப்பு வாகனம் விரைந்து வருவதற்குள் குடிசை வீட்டில் தீ மளமளவென பரவி முழுவதுமாக எரிந்துவிட்டது. விரைந்து வந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் குடிசை வீடு முழுவதும் தீயில் எரிந்த நிலையில் வீட்டிலிருந்த இரண்டு லட்சம் மதிப்புள்ள அனைத்து வீட்டு உபயோகப் பொருட்களும் தீயில் எரிந்து சேதமானது. குடிசை வீட்டில் ஏற்பட்ட தீ விபத்து குறித்து பாலுசெட்டு சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. பனிரெண்டாம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு எண்பது சதவிகித சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம Palladam Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம்.